போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். இறுதி வெற்றி ஜாக்டோஜியோ, ஜாக்டோஜியோ. ஆசிரியர் அரசு ஊழியர் அரசு ஊழியர் ஒற்றுமை, ஆசிரியர் அரசு ஊழியர் ஒற்றுமை, ஜாக்டோஜியோ.
செங்கத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் புதிய ஓய்வூதியத்தை கைவிட்டு விட்டு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் தொண்ணூறு விழுக்காடு மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அரசாணை இருநூற்று நாற்பத்து மூன்று உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது சதவீதத்திற்கும் மேலாக காலியாக உள்ள பணியிடங்களில் நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஒரு நாள் வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தற்போதைய திமுக அரசு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று கூறினார்கள். ஆனால் ஆட்சி அமைந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகியும் பழைய ஓய்வூதிய திட்டம் இன்னும் அமல்படுத்தவில்லை. காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்ற வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. சத்துணவு, அங்கன்வாடி, எம் ஆர் பி செவிலியர்கள், நூலகர்கள் உள்ளிட்ட பல பிரிவினருக்கு சிறப்பு ஊதியம், மதிப்பூதியம் வழங்கப்படவில்லை. ஆசிரியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பல அரசாணைகள் இன்னும் திரும்ப பெறவில்லை. அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஓய்வூதியத்திற்காக பத்து விழுக்காடு பிடித்துச் செய்யப்பட்ட பின் அதிமுக மற்றும் திமுக என மாறி மாறி ஆட்சி செய்த இருபத்து மூன்று ஆண்டுகளிலும் அந்த தொகை திருப்பி வழங்கப்படவில்லை எனவும், பிடித்தம் செய்யப்பட்ட எண்பத்து நான்கு ஆயிரம் கோடி ரூபாயை நாற்பத்திரண்டு ஆயிரம் கோடியினை ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதியில் சேர்க்கப்பட வேண்டும், மிதமுள்ள நாற்பத்திரண்டு ஆயிரம் கோடியை எல் ஐ சி கணக்குகளில் செலுத்தப்பட வேண்டும், இதன் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த முடியும் எனவும், எங்களது நியாயமான கோரிக்கைகளை முதலமைச்சர் தீர்க்க வேண்டும், இல்லை எனில் ஜாக்டோ ஜியோ மாபெரும் குழு அமைத்து அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். எங்களது இந்த நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றா விட்டால் நிரந்தர வேலை நிறுத்தம் போன்ற கடுமையான போராட்டங்களில் ஈடுபட முடிவு எடுக்கப்படும் என ஜாக்டோ ஜியோ அமைப்பின் சார்பாக தெரிவிக்கப்பட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செங்கம் பகுதியை அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் E Maheswaran, J Nagarajan, R Sivaraj, Namachivayam, Gunasekaran, Krishnamurthy ஆகியோர் உடன் ஒருங்கிணைப்பாளர்கள் தமிழ்நாடு அரசு முன்னேற்ற சங்கம் செங்கம் ஒன்றிய தலைவர்கள் வெங்கடேசன் மற்றும் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் ஒன்றிய செயலாளர் நாராயணன், வருவாய் கிராம ஊழியர் சங்க தலைவர் திருஞானசம்பந்தம் ஆகியோருடன் நூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வெங்கடேஷ் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். சிறப்புரையாக திரு எழிலன் அவர்கள் எழுச்சியுரை ஆற்றினார். இறுதியில் இளம் பரிதி அவர்கள் அனைவருக்கும் நன்றியுரை கூறினார்.
அவர்களும் எங்களை போன்ற ஒரு அரசு அரசு ஆசிரியர்களாகவோ அல்லது அரசு ஊழியர்களாகவோ பல்வேறு துறைகளில் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே நாங்க இன்னைக்கு போராடினாதான் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய மாணவ செல்வங்கள் வருங்காலத்துல அந்த சலுகைகளை அனுபவிக்க முடியும். எனவே இந்த போராட்டமானது ஒரு பொதுநலன் சார்ந்த போராட்டம் என்பதை இந்த இனிய தருவாயில் உங்களிடையே பகிர்ந்து கொள்கிறேன். இது நாள் வரை அவர்கள் நமக்கு வழங்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே.
வரதுக்கு முன்னாடி கலைஞர் ஐயா வழியில் வந்த நாங்கள் அரசு ஊழியர்கள் எப்போதும் எதிரான கருத்துக்களையும் எதிரான நடைமுறைகளையும் செய்யவே மாட்டேன்னு ஒவ்வொரு டைமும் சொல்லிட்டு கடந்த நான்கரை ஆண்டு காலங்களாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. அது இதே நீடித்தை இதே நடவடிக்கை தொடருமே ஆனால் நிச்சயமாக அதிமுக அரசுக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அதே அரசு திமுக அரசு ஏற்படும் என்பது எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வரதுக்கு முன்னாடி நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவாங்கன்னா வந்து குழு போடுறேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு குழு? குழு குழு போட்டாங்க, உடனே கால நீட்டிப்பு செஞ்சாங்க. இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த குழுவோட அறிவிக்கை வாங்கிட்டு அடுத்த ஒரு தேர்தல் அறிக்கை வரும். குழுவினுடைய அறிக்கையை பெற்று வருகின்ற ஆட்சி காலம் அணைந்தவுடன் அரசு ஊழியர்களின் அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது ஒண்ணு ஒரு அறிவிக்கையா வரப்படும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய பழக்கத்தை ஃபர்ஸ்ட் விட்டுறணும். சங்கங்கள் என்பது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் எந்த கருத்து தெரிவிக்கப்பட்டாலும் அதுக்கு எதிர்ப்பான கருத்தை தெரிவிக்கணும், அதுதான் சங்கம். இல்லைன்னா அது சங்கத்துக்கான அவசியமே இல்லை. எதுக்கு எடுத்துட்டாலும் ஆசிரியர் கூப்பிட்டாரு, முதல்வர் கூப்பிட்டு கேட்டாரு, முன்னாடி ஆட்சி காலத்துல கூப்பிட்டு நிக்க வச்சிட்டாரு, உடனே நம்மள பக்கத்துல கூட நிக்க வைக்கல, போட்டோஸ் எடுக்க வைக்கல அப்படிங்கறதெல்லாம் ஒரு கருத்தாக பார்க்க முடியாது. இது எப்படின்னா, கவுண்டமணி படத்துல வரும், பொண்டாட்டி வந்து பிச்சைக்காரன் பிச்சை கேட்க வருவான், என்னம்மா அப்படின்னாரு. அம்மா சாப்பாடு இல்ல இல்ல போ போ அப்படிம்பாங்க. அடுத்து அவரு கவுண்டமணி கூப்பிட்டு என்னடா சொன்னாவ அப்படின்னாரு. சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஐயா, இங்க வா அப்படின்னாரு. அவன் உடனே சாப்பாடு போடுவான் நினைச்சு போவான். அவன் யாரு சொல்றது சாப்பாடு இல்லைன்னு, நான் சொல்றேன் உனக்கு சாப்பாடு இல்லை கிளம்பி போ அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லுவாரு கவுண்டமணி. அதே மாதிரிதான் ஆகி போயிடுச்சு. என்ன அப்படின்னா, அவங்க கொடுக்க முடியலன்னு சொன்னாங்க, ஆனா நாங்க கொடுத்துருவோம், ஆனா கொஞ்சம் லேட் ஆகும். உங்களுடைய ஓட்டு இல்லாம நாங்க வந்து ஓட் பேங்கிங்ல ஜெயிக்கவே இல்லை, ஜெயிச்சிருக்கோம். இந்த அரசு உங்களுக்கான அரசு, ஆனாலும் என்ன ஆகும், கொஞ்சம் டைம் ஆகும். கேட்டா நடைமுறை சிக்கலுங்கிறாங்க, ஆஹ் நிதி நிதி சுமைங்கிறாங்க. இந்த நிதி சுமையெல்லாம் எப்ப இருந்திருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு போராட்ட போராட்ட காலத்திலையும் வந்து நின்று மைக்க பிடிச்சி கூவு கூவுன்னு கூவும் பொழுதும், தேர்தல் அறிவிக்கை அறிவிக்கப்படும் பொழுதும் அந்த தெளிவு என்பது ஆஹ் ஆட்சியாளர்கள் இருந்திருக்கணும். அந்த தெளிவு இல்லாததன் விளைவு என்பது எனக்கு தெரிஞ்சு இந்த போராட்டம் என்பது இதோட நிக்காது. இந்த போராட்டம் இதோட நித்திருச்சு அப்படின்னா எந்த காலத்திலையும் நம்மளால பென்ஷனை வாங்கவே முடியாது அப்படிங்கிறத எல்லா சங்கங்களும் நினைவு வைத்துக்கிட வேண்டிய அவசியம் ஏற்படும். டிபிஎஸ் கொண்டு வந்துட்டாங்க, நாங்க கேட்டதை விட புதுசா ஒரு ஸ்கீமை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இல்ல, நான் என்ன கேட்டனோ அதை வாங்குறதா ஒரு சங்கத்துடைய வேலை. சங்கம் என்பது போராட்டம் என்பது அதான். எனக்கு என்ன வேணும் எனக்கு என்ன வேணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும், ஆப்போசிட்ல இருக்கிறவங்க முடிவு பண்ணக்கூடாது. சங்கங்கள் என்பதை நான் கேட்டது மசாலா வடையை கேட்டேன், சாதா வடையை கொடுத்துட்டாங்க மாதிரி, சாதா வடையை வச்சுக்கோப்பா, மசாலா வடை வரது அடுத்த டைம் நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா மசாலா வடையை கொடுத்துட்டாங்க மாதிரி பதில் இருக்கு. அந்த பதில் ஏற்புடையதாக இருக்காது. எல்லாத்த விட அந்த ஆட்சியாளர்களிடம் மாரடிக்கிறதை விட கூட வேலை செய்யற ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் மாரடிக்கிற மிகப்பெரிய போராட்டமா இருக்கு. நம்மளுடைய போராட்டத்தினுடைய பயன் என்னங்கிறது ஊடகங்கள் எடுத்து சொல்லியே ஒரு மிகப்பெரிய போராட்டமாகவே இருக்கு. அப்ப அடுத்து வரும் காலகட்டம் என்பது போராட்டம் என்பது இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் எந்த வகையில போராட்டம் நடந்ததோ அதே அளவு போராட்டத்தை நடத்தினா மட்டும்தான் ஆட்சியாளர்களுடைய ஒரு பயம் என்பது இருக்கும் என்பதை அனைத்து அரசு ஊழியர் சங்கங்களும் அறிந்து செயல்பட வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாழவிடும் தாழவிடும்
தாழவிடும், தாழவிடும்.
நீங்கள் உயர்த்திய பதாகையை,
நீங்கள் உயர்த்திய பதாகையை,
போராட்ட பதாகையை
போராட்ட பதாகையை
தாழவிடும் தாழவிடும்,
தாழவிடும், தாழவிடும்.
அணையவிடும் அணையவிடும்.
அணையவிடும், அணையவிடும்.
நீங்கள் ஏந்திய தீபத்தை,
நீங்கள் ஏந்திய தீபத்தை,
போராட்ட தீபத்தை
போராட்ட தீபத்தை
அணைவிடும் அணைவிடும்.
அணையவிடும், அணையவிடும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம்.
ஜாக்டோ ஜியோ ஆர்ப்பாட்டம்.
பத்து அம்ச கோரிக்கைகளை
பத்து அம்ச கோரிக்கைகளை
நிறைவேற்றிட வலியுறுத்தி
நிறைவேற்றிட வலியுறுத்தி
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.